அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆஷாட அமாவாசை, அதாவது இது ரொம்ப வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அபூர்வமான அமாவாசை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமாவாசை நேரத்தில் மாலையில் சரியாக இந்த நேரத்தை குறிப்பிட்டு நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதம் ஆனி மாதம். அந்த வகையில் வெள்ளிக்கிழமையான இந்த அமாவாசையை மேற்கொள்கிறோம். இந்த நாளில் நம்ம தானம் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம குடும்பம் 7 7 தலைமுறைக்கு செல்வ செழிப்போடு வாழும் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த வருடம், அதாவது இந்த மாதம் வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் இன்னும் சில ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்தையே மாற்றக்கூடிய பலன் கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறது நாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்தீங்க அப்படிங்கிற உங்களுடைய ஆன்மீக வழிபாடு பற்றிய தகவலை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கான ஜோதிட பலன் தெரிஞ்சுக்கணும், அதோடு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்டவைகளையெல்லாம் நீக்கிட்டு நீங்கள் நல்ல ஒரு புது மனிதராக நீங்கள் ஒரு முயற்சி செய்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம். அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். சரி, நாம் இப்போது இந்த அமாவாசையை பற்றி பார்த்துட்ருக்கோம். திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த ஆனி அமாவாசை அன்னைக்கு முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கறதால 12 ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த பலனை நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய முன்னோருக்கு மன நிறைவை தரக்கூடியதாக இந்த கண்டிப்பாக இந்த ஆஷாட அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆனி அமாவாசை இருக்குங்க. 12 வருடங்கள் பிது தர்ப்பணம் கொடுத்த திருப்தியை நம்ம முன்னோர்களுக்கு ஏற்படுத்தும். நான் இவ்வளவு நாளாக இந்த தர்ப்பணம்னா என்னன்னே தெரியாது, நான் இதெல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க கூட இந்த அமாவாசையை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. இதனால் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் உள்ளிட்ட எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் இந்த நாளில் புனித நீராடுவது, மந்திர ஜபம் செய்வது, தானம் செய்வது உள்ளிட்ட அனைத்துமே பல மடங்கு அதிக பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஆனி மாத அமாவாசை இந்த ஜூன் 5ஆம் தேதியான வெள்ளிக்கிழமையான இன்று நம்ம மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். காலை 4:56 மணிக்கு துவங்கி ஜூலை 6ஆம் தேதியான நாளை காலை 5 மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்குது. நாள் முழுவதும் அமாவாசை திதி இருக்கிறதால இது சர்வ அமாவாசையாக கருதப்படுது. அதிலும் சிவபெருமானுக்கு திருவாதிரை நட்சத்திரத்தோடு இணைந்த அமாவாசை என்கிறதால இந்த நாளில் செய்யப்படக்கூடிய வழிபாடு மற்றும் தானங்கள் ரெண்டு மடங்கு பலனை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த ஆனி மாத அமாவாசை தினத்தன்னைக்கு காலையிலேயே குளிச்சு முடிச்சுட்டு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில் வேதியர்களை கொண்டு மறைந்த நம்ம முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரலாம். வீட்டில் பூஜை அறையை சுத்தம் செய்து தீபம் ஏற்றலாம். பிறகு நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னோர்களுடைய படத்திற்கு பூக்கள் வைத்து தீப தூபங்கள் கொளுத்தி வணங்கலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர இயலாதவங்க அன்றைய தினம் நம்ம வீட்டிலேயே முன்னோர்களுக்கு வழிபாடு செய்து கருப்பு மற்றும் வெள்ளை இந்த எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக கொடுக்கலாங்க. இது திதி கொடுத்ததற்கு பலனாக நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த ஆனி அமாவாசை நாளில் திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வாங்கி அதன் மேலே கற்பூரம் கொளுத்தி நம்ம தொழில் வியாபாரம் இந்த இடங்களில் திருஷ்டி கழித்து அதற்கு உரிய பூசணிக்காய் உடைத்தும் எலுமிச்சம்பழத்தை நசுக்கியும் திருஷ்டியை கழிக்கலாம். சரி, இந்த அமாவாசை நாளில் சில ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உங்களுடைய ராசி என்ன என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உங்களுடைய குலதெய்வமோ அல்லது பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இனி எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த அமாவாசையானது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் சிறு மாற்றத்தையாவது ஏற்படுத்தக்கூடிய வல்லமை படைத்த சக்தி வாய்ந்த அமாவாசை அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பிறருக்கு கடன் கொடுத்தா திரும்பவே வராது, அதனால் இந்த நாள் அன்னைக்கு கடன் கொடுக்கறது வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்கான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது சில ராசிக்காரங்களுக்கு அந்த அமாவாசை மூலமாக நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதாவது வேலை, தொழில், சந்தோஷம், கஷ்டம் அப்படின்னு எல்லாத்த பற்றியுமே இதன் மூலியமாக நம்மளால் சொல்லிட முடியும். அந்த வகையில் மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது வேலை தொடர்பான சில நல்ல வாய்ப்புகளை பெற முடியும். வேலையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, நல்ல மாற்றம் வரும். உங்களுடைய கடந்த கால தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற முயற்சி செய்யுங்க. தொழிலதிபர்கள் வியாபாரத்தில் விளம்பரத்தில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. முதலீடு தொடர்பான முடிவுகளை கவனமாக எடுக்கணும். உத்தியோகஸ்தர்களுக்கு முக்கியமான திட்டத்தில் பங்கு பெற வாய்ப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஒருங்கிணைப்பும் சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது பழைய கவலைகள் எல்லாம் நீங்கி புது மனிதராக மாற போகிறீங்க. நீங்கள் நிம்மதி அடைவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை சில பெரிய சாதனைகளை புரியலாம். துணையை பற்றி நீங்கள் பெருமைப்படுவீங்க. வியாபாரிகள் புதிய வேலை தொடங்குவதற்கு இன்று சாதகமான நேரம். ஆனால் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அலுவலகத்தில் முதலாளியினுடைய நன்மதிப்பை பெற வேலையை கவனமாக செய்யணும். சிறிய தவறுகளை தவிர்க்கிறது நல்லது. மூத்த உடன்பிறப்புகளுடன் ஒரு முக்கியமான விவாதம் இருக்கலாம். காதல் ஜோடிகளுக்கு சிறப்பான நாளாக இந்த அமாவாசை நாள் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். சோம்பலை நீக்க நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. இந்த நாளில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் 28, அதிர்ஷ்டமான நேரம் மாலை 5:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும். இதே போல் அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய நாளாக இந்த அமாவாசை நாள் அமையுது. நீண்ட நாளாக நிலுவையில் இருந்த வேலைகள் கூட முடிவடையும். உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா கவனக்குறைவால் உங்களுடைய பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். வேலையுடன் ஆரோக்கியமும் முக்கியம். அதே போல் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல நிதி பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் முக்கிய முடிவு எடுப்பீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு திடீர் இடமாற்றம் வரலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு கடினமாக உழைக்க வேண்டும். வீட்டில் பணம் சம்பந்தமான சச்சரவுகள் தீரும். சூழ்நிலை மேம்படும். நீங்கள் தனிமையில் இருந்து யாருக்காவது காதலை முன்மொழிய விரும்புனீங்க அப்படின்னா அவசரப்பட்டு அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உயர் ரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது நல்ல வெற்றி பெற நீங்கள் வேலையை மேம்படுத்த வேண்டியது மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவழிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. சில நல்ல செய்திகளையும் நீங்கள் பெறலாம். தொழிலதிபர்கள் தங்களுடைய வணிக திட்டங்களை ரகசியமாக வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது. மற்றவங்களை அதிகம் நம்ப வேண்டாம். வீட்டில் சில சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யலாம். நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பீங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது மன அழுத்தம் அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பலவீனமாக உணர்வீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறமாக சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 16, அதிர்ஷ்டமான நேரம் மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெருங்கியவர்களிடம் ஆலோசனை கேட்பது நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு பரபரப்பான வழக்கத்திற்கு மத்தியில் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு பார்த்துக்கணும். வியாபாரிகளுடைய நிதி நெருக்கடிகளால் தன்னம்பிக்கை குறையலாம். உத்தியோகஸ்தர்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்காததால் பல எதிர்மறை எண்ணங்கள் உங்களுடைய மனதில் எழக்கூடும். கல்வித்துறையில் குழந்தைகளுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆரோக்கியத்தில் பெரிய முன்னேற்றம் காணப்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பீச், அதிர்ஷ்டமான எண் 40, அதிர்ஷ்டமான நேரம் மதியம் 2:30 மணி முதல் மாலை 4:30 மணி வரையிலும்.
அதே போல் அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு வீட்டில் சூழ்நிலை நன்றாக இருக்கும். வேலை நிமித்தமான சிறு பயணம் மேற்கொள்ள வேண்டி இருக்கும். தொழிலதிபர்களுக்கு பழைய தொடர்புகளால் புதிய வணிக ஆதாரங்கள் கிடைக்கலாம். மேலும் நீங்கள் விரும்பக்கூடிய இடமாற்றத்தையும் பெறலாம். குடும்ப வாழ்க்கையில் எதிர்பாராத பிரச்சனையை உண்டாக்கும். மேலும் வாழ்க்கை துணையினுடைய உணர்வுகளுடன் விளையாட வேண்டாம். நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் சில பருவகால நோயால் எளிதில் பாதிக்கப்படலாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான நேரம் நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 21, அதிர்ஷ்டமான நேரம் காலை 6:20 மணி முதல் காலை 8:55 மணி வரையிலும். இப்படியாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கான பலன்களும் மாறுபட்டிருக்கும். அமாவாசை நாள் என்பதால் அனைத்துமே நம்ம கவனிக்க வேண்டியது நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த அமாவாசையான இன்று எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும் அப்படின்னு நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.